Wednesday vlog. Wednesday அன்றைக்கி தேருன்றதால அம்மா காலையிலே சூப்பராக கோலம் போட்டாங்க. அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா போர் அடிக்குதுன்னு நப்பாட்டி சாப்பிட்டுட்டு இருந்தேன். மதியம் தான் தேருன்றதால சாப்பிட்டுட்டே கிளம்பிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறமா கிளம்பியாச்சு. தேர் அழகாக நகர்ந்து நகர்ந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலாக தேரோட டெக்கரேஷன் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஃபைனல் நம்ம வீட்டுக்கிட்ட வந்துருச்சு. பார்த்து அழகாக என்ஜாய் பண்ணிட்டேன். என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கும்போது தேரோட வீலை பார்க்கலான்னு சொல்லிட்டு அதை பார்த்தா செம்ம பெருசாக இருந்துச்சு. அதோட வீடியோ கிளிப் கூட உங்களுக்கு போட்டிருக்கேன். தேர் ஃபைனலி ரீச் ஆயிடுச்சு. இடத்துல வந்து தேரை நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா தேங்காய் பூ பழம்லாம் வச்சு போய் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. திருவிழாவே பர்ச்சேஸ் இல்லாமல் இருக்க இருக்கா. ஸோ ஃபஸ்ட்டு நான் மசாலா பூரி தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம். இது எங்களோட தேர் திருவிழா. அடுத்து மஞ்சள் நீர்னு ஒன்று இருக்கும். அதோட திருவிழா ஓவர். ஸோ இன்றைக்கி தான் பர்ச்சேஸ். அண்ணிங்களும் அம்மாவும் பேங்கிள்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. ரேண்ட்ரா பேங்கிள்ஸும் மெட்டல் பேங்கிள்ஸும் போட்டுலாம் வாங்கியாச்சு. இன்னும் மஞ்சள் நீர் இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் எல்லா விலாகையும் பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.